ம். ஸ்லோ ஸ்லோ பையா போவாசு. Slow slow
26 வண்டிகள் நடந்து கொண்டிருக்கும் தட்டாஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் 26 2 சுற்றா பிரிச்சிருக்கு.
ஸ்லோ ஸ்லோ
இப்ப முதல் சுற்று பந்தயம் வந்துகிட்டு இருக்கு. தட்டாஞ்சிட்டு முதல் சுற்று முதலாவதாக திரை பாறை, இரண்டாவதாக பாலூத்து, மூன்றாவதாக கேயப்பட்டி ரங்கநாதபுரம், நான்காவதாக வருஷநாடு, ஐந்தாவதாக கல்லணை மதுரை மாவட்டம், ஆறாவதாக பாலூத்து அணைப்பட்டி, ஏழாவதாக கூடலூர், எட்டாவதாக கம்பம், ஒன்பதாவதாக புதுப்பட்டி.
slow.
அங்கே பாரு ரோடு முழுவதும் வண்டிகளாகவே கொஞ்சம் கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு பாலுவத்த
Slow ஸ்லோவாப்பா, ஒன்றும் இல்லை, அவசரம் இல்லை.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். 3. ஏய் நில்லையா தப்பே போய்விடாள்ரா. முதலாவதாக கேஎம்பட்டி சுருளிப்பட்டி இணைந்த, இரண்டாவதாக கல்லணை, அது மூன்றாவது நான்காவது இடத்திற்கு சிறை பாறையா பாலூத்தா. கடுமையான போராட்டம். ரோடு முழுவதும் வண்டிகளாக எவ்வாறு ரோடு முழுக்க வண்டியா, ஒன்றன் பின் ஒன்றா வரிசை எவ்வளவு இல்ல, ரோடு முழுவதும் வண்டிகளாக நடந்து முடிந்த தட்டால் புள்ளிமானில் முதலாவதாக வெற்றி பெற்றது கம்பம் எட்டிப்பட்டி, இரண்டாவதாக வெற்றி பெற்றது சாமுண்டியாபுரம் எட்டிப்பட்டி, மூன்றாவதாக வெற்றி பெற்றது பாலூத்து, நான்காவதாக வெற்றி பெற்றது எட்டிப்பட்டி கேஎம்பட்டி.
ஸ்லோ ஸ்லோ, மாடு ரொம்ப தூரத்தில் வருது.
நடந்து கொண்டிருக்கும் தட்டாஞ்சிட்டில் இரண்டு சுற்றுகள், இரண்டு சுற்றுகள். முதல் சுற்று வருது 13 வண்டி, அடுத்து ஒரு 3 சுற்று 13 வண்டி வர்ற காத்திருக்க. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு விக்ரமா.
அஜிதா தவமா அமரனா சேதுபதி புலியா லோகேந்திரனா அமரனா.
ஸ்லோ ஸ்லோ. மாடு ரொம்ப தூரத்தில் வருது.
கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். ஓட்டுனா எதிரா ஓட்டு. முதலாவதாக கேஎம்பட்டி திருநெம்பட்டி ரவிக்குமார். முத்த ஓட்டி வருகின்ற சாரதி அஜய். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் கல்லணை விஸ்வா ரவிச்சந்திரன். விஸ்வா ரவிச்சந்திரன். மூன்றாவதாக கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
முன்னாடி எப்படி இங்க பாரு. கீழே கண்ட்ரோலாக வச்சுப்போம். ஏய் பொர்றா, மாடு ஓட்டுற ஒரு ஓம்பரு.
ஓட்டி வருகின்ற சாரதி.
யார் ஆசை?
முதலாவதாக கரிகல ஈஸ்வரன், கரிகல ஈஸ்வரன் கேசிப்பட்டி சதீஷ் பால் பண்ண இணைத்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி நிலை.
இரண்டாவதாக மதுரை மாவட்டம் கல்லணை விஸ்வா ரவிச்சந்திரன், விஸ்வா ரவிச்சந்திரன் ஓட்டி வருகின்ற சாரதி அமர்ராஜ். கடுமையான போராட்டம். கேஎம்பட்டியா, கல்லணையா, சிங்கராஜபுரமா, கேசி பட்டியா, புதுப்பட்டியா? கடுமையான போராட்டம். ஆசையா, அஜித்தா, அமரனா, லெனினா? கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
இடறி கண்ணு.
மீண்டும் முதலாவதாக சிங்கராஜபுரம் கரிக்கடை ஈஸ்வரா, கேஜிப்பட்டி சதீஷ் பால் பண்ண இணைத்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி.
ஆ, என்னைக்கு ரேடியோ பார்த்துருக்கும் போது பாவம்.
இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் அருகாமையில் உள்ள கல்லணை விஸ்வா ரவிச்சந்திரா ஓட்டி வருகின்ற சாரதி அமர்ரா. ஏய், அந்த மாடு இருக்கிற ஒரு ரெண்டு மூணு டூ வீலர் உங்க மாடுல நாலாவது வந்தா நீங்க மூணாவது நீங்க விட்டாடி வந்துருக்கீங்களா? ஒரு மாடி பாடியா சும்மா மாட்டுக்கில குட்டங்க பட்டங்க வரக்கூடாது. வா முன்னாடி வா, இல்லைன்னா பின்னாடி போயிரு. பைப்பில வண்டிக்கு பின்னாடி.
வந்துருங்க வந்துருங்க, போயிருங்க.
கெட்ட விட்டு கடுமையான போராட்டம். முதலாவதாக சிங்க ராசபுரம், சிங்க ராசபுரம் கரிக்கடை ஈஸ்வரன் கேசிப்பட்டி சதீஷ் பால் பண்ணாய். போட்டு வா. ஏய் போய்க்க போய்க்க, வேமா போ, வேமா போ. இன்னும் கொஞ்சம் தூரம் தள்ளி போய் திருப்பண, இல்ல கொஞ்சம் தள்ளி போய் திருப்பண, அப்படியே போ. கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு லெடினா. முதலாவதாக சிங்கராசபுரம் கரிக்கடை ஈஸ்வரன் கேசிப்பட்டி சதீஷ் பால் பண்ணை இணைந்து ஓட்டி வருகின்றார்கள்.
ஆடை வந்துருச்சு, கரும்பு தூக்கி போட்டு திரும்ப ஓட்டிக்கிறாப்புல ஆசை. வேஸ்ட்டாக போயிடும் மாடு.
இரண்டாவதாக மதுரை மாவட்டம், மதுரை மாவட்டம் கல்லணை விஸ்வா ரவிச்சந்திரன். மூன்றாவதாக ஏஎம்பட்டி திருப்பட்டி ரவிக்குமார். என்னடா தெரியலையா? அப்படியே நாலாவது யாருப்பா?
நாலாவது வருஷ நாட்டு மாடு. நம்பரு 2, ரெண்டாம் நம்பரை பார்க்க சொல்லு. அங்கேருந்து குண்டி
நட்டான் ஜிப்பு, நட்டான் ஜிப்பி
சொல்லா. ஆசையும் போயிட்டாப்புல, நெல்லும் போயிட்டாப்புல. ஆ பையா போட்டு அப்படியே போட்டு பையா போட்டு
போடுவோம். எதுக்க வண்டி, எதுக்க வண்டி, எதுக்க வண்டி, எதுக்க வண்டி அமரே, எதுக்க வண்டி? அஜித் நின்னுப்பா. அந்த நாலாவது மாட்டு மூணாவது மாட்டுல ஓடியாரா நின்னுங்க. ரவி ஆளை நிப்பாட்டுப்பா, ரவி ஆளை நிப்பாட்டுங்க. போது ரவி மாட்டுல வர்றாள் இல்லையா?
ஏய் முன்னாடி வரட்டும் வரட்டும் வரட்டும்.
ஏய் பாலத்து மாட்டுல வர்றாள் நில்லு, சொன்னா கேளு. எவ்வளவு தூரம் ஓடியாருவ? பச்சை கொடை தாண்டியா? கடுமையான போராட்டம். அஜித்தா மரணா. மதுரை மாவட்டமா தேனி மாவட்டமா? கேஎம் பட்டியா? கடுமையான போராட்டம். பின் முதலாவதாக கேஎம் பட்டி சுருளிப்பட்டி ரவிக்குமார், ரவிக்குமார் ரங்கநாதபுரம் முத்து இணைந்த முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கேஎம் பட்டி அஜய். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் கல்லணை விஸ்வா ரவிச்சந்திரன் ஓட்டி வருகின்ற சாரதி அமர்ரான். மூன்றாவதாக பாலூத்து ரவி விகாஸ் சதன்யா ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் ரவி.
கிட்ட போய் சொல்லிட்டு வா.
முதலாவதாக கேஎம்பட்டி சுருளிப்பட்டி ரவிக்குமார் ஓடியாராத நில்லு. மாடு வெளியே ஓடி போயிரு, சும்மா நில்லு.
போட்டு பெண்டில் ஏறி
ஓடுவா. ரங்கநாதபுரம் முத்து இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கேஎம்பட்டி அஜய் அஜய். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் போடுவா. சொல்லுங்க மாறிக்கிட்டே இருக்கு. கல்லணை விஸ்வா ரவிச்சந்திரன். அஜித் நிப்பாடுவா அவனை.
அப்படியே போட்டு ரன்னிங்லேயே முதல்ல எத்தனை போகுது? டேய் ஆ டேய் நாலாவது லேசா ஓறான்.
ஜெயம்பட்டி சுருளிப்பட்டி
டேய் கார்த்திக் நாலாவது வரிசைக்கு ரெண்டு பேரும் போட்டி. ஆமா மூணு சாமாமே. இவங்க நாலா, நீ 6 7. டேய் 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 மூணாம் மாடியாது? இந்த மூணாம் மாடு அடுத்து கடத்திக்க ஓட்டிக்க. ஒதுக்கிடா ஒதுக்கிடா. 3 நாலாவது தாமணி.
முதலாவதாக கேஎம்பட்டி சுருளிப்பட்டி ரவிக்குமார் ரங்கநாதபுரம் முத்து இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகிற சாரதி அஜித் கேஎம்பட்டி. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் கல்லணை விஸ்வா ரவிச்சந்திரன், சிவகங்கை மாவட்டம் காலக்கம்மாய் வட்டாயிரமுடைய ஐயனார் வீரபாலா இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகிற சாரதி அமர்ராஜ். மூன்றாவதாக ரவி விகாஸ் கலைஞா ஓட்டி வருகின்ற சாரதி ரவி பாலோத்த. நான்காவதாக சிங்கராசபுரம் கரிக்கடை ஈஸ்வரன் கேசிப்பட்டி சதீஷ் பால்பட்டை இணைந்து நான்காவதாக.
ஸ்லோ.
ஆமா, கடுமையான போராட்டத்தின் மூன்றாவதாக சிங்கராசபுரம் கரிக்கடை ஈஸ்வரா கேசிப்பட்டி சதீஷ் பால்பனாய். முதலாவதாக கேஎம்பட்டி சுருளிப்பட்டி கேஎம்பட்டி ரெங்கநாதபுரம் முத்து இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகிற சாரதி கேஎம்பட்டி அஜய். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் கல்லணை விஸ்வா ரவிச்சந்திரன். சிவகங்கை மாவட்டம் கால கண்மாய் வட்டாயிரமுடைய ஐயனார் வீர வாழா ஓட்டி வருகின்ற சாரதி அமர்ரன் கூடலூர். இரண்டு வண்டிகள் தனியா, இரண்டு வண்டிகள் தனியாக. ஓடியாடாத கப்பாடு ஓடியாடாத திரைக்கரண்டில என்றா தம்பி மாடு மாறி அடிச்சுச்சுன்னா அப்புறம் தாவா போயிடுறேன். முதலாவதாக ஜெயம்பட்டி சுருளிப்பட்டி ரவிக்குமார் ரங்கநாதபுரம் முத்து இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி அஜய் கேஎம் பட்டி. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அலங்கா நல்லூர் கல்லணாய் விஸ்வா ரவிச்சந்திரன் முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர். சிவகங்கை மாவட்டம் கால கண்மாய் வட்டாயுதமுடைய ஐயனார் வீர பாலா
எங்க தெரியா பாரு அரவிந்த், இங்க தெரியாப்பா.
ஓட்டி வருகின்ற சாரதி அமர்ராஜ். மூன்றாவதாக கடுமையான போராட்டம். மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். போட்டுமா போட்டுமா போட்டா. ஏய் உழைக்கிற ஏன்டா அப்படி பண்றிய?
டேய் மறிக்காம ஓட்டுறாளே. டேய் மறிக்காதீங்களா.
டேய் தம்பி மாடு சைடுல வரையில உள்ளேத்தி இறங்காத.
டேய் மறிக்காம ஓட்டுங்கடா. டேய் நில்றா.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவதாக ஜெயம்பட்டி சுருளிப்பட்டி ரவிக்குமார் ரங்கநாதபுரம் முத்து. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் கல்லணை விஸ்வா ரவிச்சந்திரன். சிவகங்கை மாவட்டம் காலக்கண்மாய் வட்டாயிரமுனை ஐயனார் வீர பாலா இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி அமர்ராஜ். மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். பாறையில இறங்காத, மறிக்காத, சொல்றேன் அஜித்து அவனை ஏற சொல்லியா முதலே சொல்லி இருக்க. கையில ரோட்ல பாறை மறிக்க கூடாதுன்னு அப்புறம் இறங்கி மறிச்சுக்கிட்டா என்ன அர்த்தம்? முதலாவதாக கேஎம்பட்டி சுருளிப்பட்டி இறங்காம உட்கார்ந்து விரச்சு விட்டு கையகடை ரோடு.
கோட்டுக்கிட்ட போகணும் பாஸ். நீ என்ன பாஸ்?
கொடியை கொடுங்கப்பா. அண்ணே கொடுப்பா அண்ணே.
கைவரம்பு.